siragadikka aasai serial இனி எபிசோட்ல நம்ம மீனா வந்து பார்வதி ஆண்டி வீட்டுக்கு பூ கொடுக்க வந்தாங்க. அங்க பார்வதி பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய கதையே யூடியூபுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மீனா போகிறதுக்குள்ளேயே விஜயா வந்துடுறாங்க. விஜயா மட்டும் வரல, விஜயா கூட சேர்ந்து சிந்தாமணியும் வந்துடுறாங்க. வழக்கம் போலதான் நம்ம சீதாவை சாரி நம்ம மீனாவை கிண்டல் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பதிலுக்கு நம்ம பார்வதி கவுண்டர் கொடுக்குறாங்க. ஸோ பார்க்கறதுக்கே கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. நம்ம பார்வதி கொடுக்குற கவுண்டரை கேட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம மீனா அவங்க அம்மா வீட்டில் தானே இருக்கிறாங்க. மீனாவை பார்க்கறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீதா தான் வராங்க. சீதாவுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதியும் வந்துடுறாங்க. ஸோ அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவும் வந்துடுறாப்புல. சத்யா வந்து பார்த்தீங்கன்னா மாமாவை இப்போ தான் மீட் பண்ணிட்டு வரேன், உங்களுக்குள்ள பெருசாக சண்டையே இல்லை, எதுக்காகக்கா நீ இங்கே வந்த அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாப்புல. அதே மாதிரி நம்ம ஸ்ருதியும் நம்ம மீனாவோட அம்மா கிட்ட நடந்த விஷயத்த சொன்ன உடனே இதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லையே, இதுக்காக இவ இங்கே வந்து உக்காந்துருக்கா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. மீனா கோச்சிக்கிட்டு வந்த விஷயமே வேற, கோச்சிக்கிட்டு வரல, உண்மையை சொல்ல முடியாம இங்க வந்துட்டாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு எதுக்காக என் மேல என்ன தப்பு, எதுக்காக அவ கோச்சிக்கிட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல ஃப்ரெண்ட்ஸை. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல், அதாவது சீதா வேலை செய்யற ஆஸ்பத்திரிக்கு நம்ம சத்யா அவங்க ஓனர் பொண்ணை அழைச்சிக்கிட்டு வராப்புல. ஸோ அவங்களுக்கு ஏதோ வயிற்று வலி அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு வராப்புல. சீதா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சத்யாவை தனியாக கூப்பிட்டு, டேய் என்னடா நடக்குது, நீ அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணலான்னு பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. சத்யா நீ மாட்டுக்கு சும்மா இருக்கா, அது ஓனர் பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.